இல்லை இல்லை, நான் இல்லை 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 தம்பி விளக்கம் சொல்கிறார், எனக்கு தெரியாது தம்பி, தப்பு இல்லை, இல்லை இருக்கட்டும், எனக்கு தெரியல. நான் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன் Sivaji க்காக. ஒரு தமிழ் நடிகனுடைய குடும்பம் இன்றைக்கு ஏலம் விடப்பட்டு விட்டது. பேரறிஞர் அண்ணா சொன்னார், தென்னாட்டு மார்லன் பிராண்டோ, ஆனால் தென்னாட்டு பிராண்டோல இவர்தான் உலக நடிகர், அப்புறம்தான் பிராண்டோலாம். முத்தமிழறிஞர் எழுதிய வசனத்தை பேசி Sivaji புகழ் பெற்றார். புகழ் அந்த வசனங்களை Sivaji நடித்ததாலே பேசியதாலே முத்தமிழறிஞர் கலைஞர் பெயர் பெற்றார் என்று ஒருவர் ஒரு போட்டி, உயிர் நண்பர்கள். தமிழ் சினிமாவின் தலைமகன், உலக நடிகர்களுக்கெல்லாம் தலைவன், தமிழ் சினிமாவின் அடையாளம் நடிகர் திலகம் Sivaji Ganesan. ஏழையாய் பிறந்து நாடகங்களை நடித்து பராசக்தியின் மூலமாக கதாநாயகனாகி உலக நடிகனாக உயர்ந்து காட்டியவர். பேரறிஞர் அண்ணா சொன்னார், தென்னாட்டு மார்லன் பிராண்டோ, ஆனால் தென்னாட்டு பிராண்டோல இவர்தான் உலக நடிகர், அப்புறம்தான் பிராண்டோலாம். அப்படிப்பட்ட உழைத்தால் உழைத்து உழைத்து தமிழை நடிப்பை உலகத்துக்கு எடுத்து காட்டிய அந்த Sivaji Ganesan வீடு இப்பொழுது ஏலம் போவதற்கு நோட்டீஸ் ஒட்டப்பட்டு விட்டது. கோர்ட்டிலிருந்து ஆர்டர் வந்து விட்டது. இந்த சினிமாவில் ஒற்றுமை இருந்தால் அது யாரோ பேர பிள்ளையோ, பிள்ளைகள் இருக்காது, பேர பிள்ளை ஏதோ படம் எடுத்தாரு, 3 கோடி கடன் வாங்கியிருக்காரு, 3.5 கோடி கடன், படம் ரிலீஸ் ஆகலை, பணத்தை திருப்பி கொடுக்கல, வட்டி ஏறி ஏறி அது 9 கோடிக்கு மேலே போயிருக்கு. ஏறும், வட்டிக்கு வாங்கினா ஏறதான் செய்யும், நம்ம அவங்கள குறை சொல்ல. ஆனால் அது Sivaji Ganesan யார் பேரம் பண்ணானோ யார் பண்ணாங்களோ, நடிகர் திலகம் Sivaji Ganesan கலைஞரால் Sivaji யா, Sivaji யால் கலைஞரா, முத்தமிழறிஞரா என்ற கேள்விகள் எழுதுவோதெல்லாம் Sivaji யால் கலைஞர், கலைஞரால் Sivaji. முத்தமிழறிஞர் எழுதிய வசனத்தை பேசி Sivaji புகழ் பெற்றார்.
புகழ் அந்த வசனங்களை Sivaji நடித்ததாலே பேசியதாலே முத்தமிழறிஞர் கலைஞர் பெயர் பெற்றார் என்று ஒருவர் ஒரு போட்டி. உயிர் நண்பர்கள். அவருடைய வீடு இன்றைக்கு ஏலம் என்கிற போது யாரால் எதனால் என்பதை பார்ப்பதை விட தமிழ் நடிகர்கள் ஹீரோக்கள் மனசு வச்சா 10 பேர் ஒன்னா சேர்ந்து கொஞ்சம் பணம் போட்டு
சார், அவங்க வீட்லயே பெரிய படம்லாம் இருக்கு சார். சாந்தி தேட்டர் இருக்கு. சாந்தி தேட்டர் 100 வருஷம் லீஸ் கொடுத்துருக்காங்க.
சாந்தி லீசா இல்லை இல்லை நான் இல்லை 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 தம்பி விளக்கம் சொல்றாரு, எனக்கு தெரியாது தம்பி, தப்பு இல்லை, இல்லை இருக்கட்டும், எனக்கு தெரியல.
ஆமா, லீஸ் கொடுத்துருக்காங்க. அதே பண்ணலாம் சார். கேள்வி இல்ல, சொன்னார்ல.
நான் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன் Sivaji க்காக, அது என்ன வழி இருக்கோ. நான் என்ன சொல்றேன், தான் மாண்புமிகு தமிழக முதல்வர், அவங்க அப்பா கலைஞர் தான் பீச்சில் அவருக்கு சிலை வைத்தார். பிறகு அதை நினைவு மண்டபம் அங்கே கொண்டு போய் கட்டினாங்க. அந்த குடும்பத்தில் பற்றுள்ள ஆட்சி நடக்குது. வழிமுறை சட்டம் சரியா இருந்தா, முறை சரியா இருந்தா, நம்முடைய நடிகர்களுக்கு Sivaji க்காக இதில் யார் என்ன தப்பு பண்ணான்னு ஃபைனான்சியரை கூப்பிட்டு பேசுனா அவர் கூட நிறைய மனசாட்சியோடு ஒத்துக்குவார். குறைச்சி ஒரு 10 பேர் சேர்ந்து முடிஞ்சா பண்ணலாம், இல்லை அவங்க சொத்து இருந்தா அதை விற்று கூட பண்ணலாம், எனக்கு தெரியல. வேண்டுகோள், ஒரு தமிழ் நடிகனுடைய குடும்பம் இன்றைக்கு ஏலம் விடப்பட்டு விட்டது. அது எனக்கு வருத்தமாக இருந்தது. அதை வேண்டுகோளாக வைத்தேன். நான் யாரையும் குறை சொல்ல, முடிந்தா யாரால் முடியுமோ அவர்களாம் உதவி பண்ணுங்க. அந்த குடும்பத்து பிரச்சனையே எனக்கு தெரியாது. நான் படித்த செய்தி மனவேதனையாக இருந்தது. அதனால் யாராவது தமிழக அரசோ தமிழ் சினிமா ஹீரோக்களோ இல்லை நடிகர் சங்கமோ எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஏதாவது உதவி செய்து Sivaji சம்பாதி வீட்டை காப்பாற்றுங்கள். அவங்க பேர புள்ள புள்ள அதை பற்றி இல்லை. பிரபு கூட நல்லா தான் இருக்கார், நிறைய படம் பண்ணிட்டு இருக்கார். அவர் ஒரு வேண்டுகோள் வச்சா கமலஹாசன் பண்ணலாம். அந்த குடும்பத்து மேலே அவ்வளோ பாசம் உள்ளவர். நடிகர் திலகத்தின் காலடியிலே கிடப்பார். ஒய்ஜி மகேந்திரனும் கமலஹாசனும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாரும் மற்ற விஜய் அஜித் எல்லாரும் சேர்ந்தா கூட நம்ம காப்பாற்றிடலாம். எனக்கு என்ன வழின்னு தெரியல, என்ன சொல்றதுன்னு தெரியல. ஒன்னே ஒன்று வேண்டுகோளா இதை வைக்கிறேன், யார் மேலேயும் நான் குறை சொல்ல வரல. இப்பொழுது இந்த படம் லீச் மிகப்பெரிய வெற்றி பெற்று மக்கள் மனதிலே ரீச் ஆக வேண்டும். இது ரீச் ஆகும். தமிழை நம்பி வந்திருக்கிறார்கள். தமிழர்கள் நம்பியவர்களை கைவிட மாட்டார்கள். ஆகவே என் அருமை தம்பி தயாரிப்பாளர், மியூசிக் டைரக்டர், நடிகர் நிஜாம், ஸ்டண்ட் நடிகர், டெக்னீஷியன்ஸ் எல்லோருமே மிக அற்புதமாக செய்திருக்கிறார்கள். படம் மிகச்சிறப்பாக இருக்கிறது. சின்ன படங்கள் இன்றைக்கு ஓடுகிறது, மக்கள் விரும்புகிறார்கள். பெரிய நடிகர்கள் நடித்த படம்லாம் 6 மாசத்துல பார்த்தா காணாம போயிடுச்சு. சின்ன படங்கள் 10-15 படங்கள் இந்த ஆண்டிலே சென்ற ஆண்டு வெற்றி பெற்றிருக்கிறது. ஆக படம் ரிலீஸ் ஆன பிறகுதான் இது சின்ன படமா பெரிய படமானே தெரியுது, மக்கள் முடிவு பண்றான். அதனால் இந்த லீச் இங்கே தமிழக மக்கள் உங்களை ஆதரிப்பார்கள். எங்கள் பத்திரிகை சகோதரர்கள், ஊடக நண்பர்கள் சிறப்பாக எழுதுவாங்க. ஒரு மதுரையில் ஒரு ஹோட்டலில் எழுதி போட்டிருந்தாங்க, ஒரு போர்டு எழுதி போட்டிருந்தாங்க, இங்கே சாப்பிட வருபவர்கள் சாப்பிட்ட பின்னாலே உணவு நன்றாக இருந்தால் எங்களிடம் சொல்லுங்கள். நல்லா பண்ணியிருக்கப்பா ஹோட்டல், நல்ல ஹோட்டல்ப்பா, நல்ல சாப்பாடுப்பா. எங்களிடம் குறை இருந்தால் மன்னிக்க வேண்டும். சாப்பிட்டு ஏதாவது உணவு உப்பு இல்லை, காரம் இல்லை அப்படின்னு குறை இருந்தால் எங்களிடம் சொல்லுங்கள். சாப்பாடு நல்லா இருந்தால் வெளியே சொல்லுங்கள். சாப்பாடு நல்லா இருக்குப்பா அந்த ஹோட்டலில், நல்லா பண்ணியிருக்காங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸ் என்று வெளியே சொல்லுங்கள். நல்லா இல்லைன்னா எங்ககிட்ட சொல்லுங்க, கேஷியர் கிட்டப்பா இது நல்லா இல்லை மாற்றிக்க சொல்லுங்க என்று ஒரு போர்டு எழுதி படித்து ஆச்சரியப்பட்டேன். அதே போல என் சகோதரர்களே, நல்லா இருக்கிறத கொஞ்சம் நல்லா எழுதுங்க. குறை எழுதலாம், குறை எழுதணும், அதை குறைவாக எழுதும். அதுவும் சின்ன படங்களுக்கு கொஞ்சம் குறைச்சே எழுதலாம், பெரிய படங்களுக்கு நல்லாவே எழுதுங்க. நன்றி, வணக்கம்.